வணக்கம். ஒத்தை விரல் மை வைத்து ஆட்சியாளர்களை நாம் அமர வைத்தால் அவர்கள் பாராளுமன்றத்திலே சென்று மக்களுக்கு எதிரான சட்டங்களை இயற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு சர்வாதிகார ஆட்சி போன்றுதான் நடக்கிறது மத்தியத்திலே. இதை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. இதை யாருமே சரியான முறையில் எடுத்து சொல்றது இல்லை. குடியுரிமை திருத்த சட்டம் எடுத்துன்னு வந்தாங்க. அதுக்கு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிச்சாங்க. சும்மா நானும் தெரிவிக்கிறேன் அப்படின்னு மாதிரி தெரிவிச்சாங்க, அவ்வளவுதான். இந்திய தண்டனை சட்டத்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் போட்ட சட்டத்தை மாத்தினாங்க, ஹிந்தி வார்த்தையில மாத்தினாங்க. ஒன்னும் யாரும் குரல் கொடுக்கல. இப்ப வாக்காளர் திருத்த பட்டியல் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய மோசடி, மிகப்பெரிய அயோக்கியத்தனம், மிகப்பெரிய மக்களுக்கு எதிரான கிரிமினல் குற்றத்தை செஞ்சுட்டு இருக்காங்க இந்த பிஜேபி ஆட்சியாளர்கள். பிஜேபி ஆட்சியாளர்கள் சொல்ல முடியாது, அதாவது எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் பிஜேபியுடைய கைக்கூலி தானே, பிஜேபியுடைய கைப்பாவை தானே. பிஜேபி அமித்ஷாவுடைய காலை கழுவி குடிக்கிறது தானே நம்ம எலெக்ஷன் கமிஷனரு. அவங்க காலால் எட்டி உதைக்கிற வேலையை கையால் செய்கின்றது எலெக்ஷன் கமிஷன். மானம் மரியாதையே இல்லாத, ஒரு கௌரவமே இல்லாத எலெக்ஷன் கமிஷன்ன்றது எவ்வளவு பெரிய போஸ்ட், அதை அடகு வைத்து இந்த நாதாரிங்க இந்த நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க. இது வரைக்கும் யாராவது இந்த வாக்காளர் மறு சீராய்வு திட்டத்தை பத்தி யாராவது விளக்கமா சொன்னாங்களா? உங்க பகுதியில் இருக்கிற கவுன்சிலர் கட்சிக்காரங்க யாராவது சொன்னாங்களா? ஃபார்ம் எடுத்து கொடுத்துட்டு ஓடி போயிட்டு இருப்பாங்க. எங்க ஏரியாவில் அப்படிதான் நடந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கும் புரியாது. ஏன்னா அவங்களும் படிப்பறிவு இல்லாதவங்க, சமூக அறிவு இல்லாதவங்க. தெரியுதுங்களா? ஒண்ணு படிச்சிருப்பான், படிப்போடு சரி, சமூக அறிவு இருக்காது. படிக்காதவன் சமூக அறிவு இருக்கும், இந்த விஷயம் தெரியாது. சோ ஆக நமக்கு வாய்த்தவர்கள் அனைவர்களும் முட்டாள்களும் மடையர்களுமாக வாய்த்திருக்கிறார்கள். நாம் அவர்களை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம். அதுதான் பெரிய விஷயம். இப்ப இந்த வாக்காளர் சீர்திருத்தம் வந்திருக்கு இல்லையா, இது ஒவ்வொரு முறையும் தேர்தலுக்கு முன்னால பண்ணுவாங்க. என்னன்னா, இப்போ பேர் விட்டு போச்சா, பேரு சேர்க்கணுமா, எடுத்துன்னு போய் உங்க அட்ரஸை போட்டு அந்த என்ன அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கோ எடுத்துன்னு போயிட்டு நேரா தாலுகா ஆபீஸ்ல கொடுத்தோம்னா முடிஞ்சு போச்சு. அடுத்து உங்களுக்கு ஓட்டர் ஐடி வந்துடும். இவ்வளவுதான். இது வரைக்கும் இருந்த நடைமுறை தான். காதோட காதா வச்சு நடக்கும். இந்த மாதிரியான பிரபகண்டா இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கவே நடக்காது. இந்த மாதிரி ஃபார்மை கொடுத்து ஃபில்அப் பண்ணி போட்டோ ஒட்டு அது எதுவுமே கிடையாது. இப்ப பிஜேபி அரசாங்கம் பீகாரை உருகுலைய வைத்து சர்வாதிகாரம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க அங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமையா இருக்கணும். அதனால நான் திமுகக்கு ஜால்ரா போடுறேன்னு வச்சுக்காதீங்க. திமுகவும் அண்ணா திமுகவும் என்ன பண்ணுச்சு? இந்த சீர்திருத்த வாக்காளர் பட்டியலுக்காக என்ன பண்ணாங்க? கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு நடந்துருமா? எந்த நீதிமன்றத்தில் அரசாங்கத்துக்கு ஆதரவா செயல்பட்டு இருக்காங்க? உயர்நீதிமன்றம் அரசாங்கத்துக்கு ஆதரவா போட்டுச்சுன்னா அரசாங்கம் செயல்படுறது இல்லை, ஒன்றும் செய்யாது. அரசாங்கத்துக்கு எதிராக பண்ணாலும் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க, கோர்ட்டும் கேட்காது. அதே நிலைமை இப்ப சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. இப்ப இதை வந்து SIR நாங்க வரவேற்கிறோம் அப்படி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனங்க, எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பாருங்க. அவருக்கு வந்து இந்த தமிழக மக்கள் தேவையில்லைன்னு நினைக்கிறார். பிஜேபி மட்டுமே இருந்தால் போதும், அந்த பிஜேபி காலை கழுவி குடித்து நாம் குடும்பத்தோடு வாழ்ந்தால் போதும், இந்த தமிழ்நாடு மக்கள் எப்பேற்பட்டு போட்டோம், நாசமா போட்டோம் அப்படின்னு நினைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நம்ம முதல்வர் என்ன பண்ணிட்டாரு? கவனமாக திருத்தவும், கவனமாக அதை பூர்த்தி செய்யவும். என்ன கவனமா பூர்த்தி செய்யறது? அதை அதான் கிளீனா கொடுத்துருக்காங்களே, அதை எப்படி பூர்த்தி செய்யறது, அதுல என்னென்னலாம் வைக்கணும், யாராவது சொன்னாங்களா? எந்த அரசியல் தலைவராவது சொன்னானா? அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். மக்கள் தாங்க அடிச்சுன்னு இருக்கிறாங்க, ஓட்டு போட்ட மக்கள். இதுல என்னன்னா தெளிவா கொடுத்துட்டாங்க சார். அதாவது இப்ப ஒண்ணுமே வேண்டாம். இப்ப என்ன உதாரணம் வச்சுங்க, நான் போய் கொடுத்தேன், அந்த அனுபவத்தை உங்ககிட்ட சொல்லிடுறேன். நேரா போனேன், எட்டுமே கொடுத்தேன். இதுல இதுக்கு இடையில என்னன்னா, படிச்சவன் படிக்காதவன் எல்லாம் வந்து அங்க இருக்கிற டீச்சர்கிட்ட ஒரே சண்டை. நாங்க இங்கதான் ஓட்டு போட்டு இருந்தோம், 25 வருஷமா போட்டோம், 50 வருஷமா போட்டோம், இப்ப இல்ல அப்ப இல்ல, நாங்க என்ன பண்றது, அது எப்படி நீங்க சொல்லுங்க. ஆனா அவங்க கிட்ட சண்டை போட்டு என்ன பண்றது? எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம் கொடுக்குறான், அதன்படி அவங்க வேலை செய்யறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க ஃபார்ம் எடுத்துவாங்க, அது என்ன ஃபில்அப் பண்ணணும்னு சொல்றேன், இருக்குது இல்லைன்றது சொல்றேன், அதை எங்களால் செய்ய முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி வாக்காளர் படித்து அவங்க ஃபில்அப் பண்ணவும் கூடாது. நாளைக்கு ஏதாவது தப்பு ஆகி போச்சுன்னா நம்ம சொல்லிடுவோம், அந்த டீச்சர் தாங்க ஃபில்அப் பண்ணாங்க அப்படின்றவோம். நம்ம தான் எப்பவுமே காட்டி கொடுத்துருல கில்லாடி இல்ல, நல்லது பண்ணாட காட்டி கொடுத்துருவோம்ல. சோ அதனால அவங்க அப்படி சொல்றாங்க. இப்ப இந்த டீச்சருங்களுக்கும் இந்த வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் தலைவலிங்க இந்த தேர்தல் வேலை. ஒரு இடத்துல 3000 பேர் வேணும்னா 2000 பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி வேலை செய்ய முடியும்? எவ்வளவு பேருக்கு ஃபார்ம் வந்து சேரல. சரி, அது அப்பால கதை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நடந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். நான் எப்பவுமே கொடுத்த உடனே இதெல்லாம் பார்த்தாங்க. சார், உங்க அப்பாவுடைய ஓட்டர் ஐடி இருக்கா? இல்லைங்க. நீங்க யாருமே ஓட்டு போட முடியாது, கிளம்புங்கன்ட்டாங்க. நீங்க உங்க ஒய்ஃப் உங்க பிள்ளைங்க யாருமே ஓட்டு போட முடியாதுங்க. ஏங்க? ஆமா, உங்களுடைய அப்பாவுடைய ஓட்டர் ஐடி நம்பர் நீங்க நோட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க உங்க மனைவி உங்க பிள்ளை எல்லாருமே வந்துடலாம். இப்ப இருக்கிற ஓட்டர் ஐடி தேவையில்லைன்ட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எங்க அப்பா இறந்து 40 வருஷம் ஆகுது, எங்க அப்பா பிறந்து 120 வருஷம் ஆகுது. அப்ப அவங்க எப்ப எங்க போய் ஓட்டு போட்டாங்க எனக்கு தெரியுமா? அது நம்மளாம் வாடகையில இருக்கு. இதுல வந்து சொந்தமா வீடு குடியிருக்காங்களா அவங்களுக்கே பிரச்சனை, வாடகை இருக்கிறவங்களுக்கு இன்னும் பிரச்சனை. பாருங்க, இந்த நாட்டுல ஒரு வீடு கிடைக்காம நம்ம எவ்வளவு அவஸ்தைப்படுறோம். சொந்தமா ஒரு வீடு இல்லை, ஒரு மனுஷன் ஒரு குடிசை கிடையாதுங்க இந்த நாட்டுல. பீத்திக்கிறானுங்க இந்த அரசியல்வாதிங்களும், ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிங்களும். இவங்கெல்லாம் ஜோட்டால் அடிக்கணுங்க இவங்கெல்லாம். எப்படி கொடுத்து என்னங்க எப்படிங்க? அப்படி இல்லைன்னா 2002ல நீங்க ஓட்டு போட்டுருக்கிறீங்களா, அந்த கார்டு எடுத்துவாங்க. அந்த கார்டு நம்பரை மட்டும் நீங்க மென்ஷன் பண்ணுங்க. மென்ஷன் பண்ணா போதும். அந்த கார்டு நம்பர் மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. மீதி உங்க ஒய்ஃபு பிள்ளைங்க எல்லாத்தையும் தனித்தனியா ஃபில்அப் பண்ணி கொடுத்துருங்க, ஒன்றும் தேவையில்லை அப்படின்ட்டாங்க. என்ன பண்ண பார்த்தா நல்ல வேலை, 98ல வாங்கின ஓட்டர் ஐடி என்கிட்ட இருக்கு. இப்போ 2002க்கு முன்னாலேயே என்னுடைய ஓட்டர் ஐடி இருக்கு. அதை காட்டினேன். இது ஒண்ணு போதுங்க, இதை வச்சு ஃபில்அப் பண்ணி உங்க பிள்ளைங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்கா போட்டுருங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க, போட்டு விட்டுருங்க, எட்டுன்னு வந்து கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. நான் எல்லாத்தையும் எல்லாமே ஃபில்அப் பண்ணி என் ஒய்ஃபுக்கும் எங்க அப்பாவுடைய அவங்களுடைய அப்பாவுடைய கார்டு இருக்கு, அம்மாவுடைய கார்டு இருக்கு, எல்லாத்தையுமே அதில் ஃபில்அப் பண்ணி கொடுத்தாச்சு. அம்மாவுடைய கார்டு இருக்கா, அப்பாவுடைய கார்டு இருக்கா, இதெல்லாம் இது பண்ண நாமளும் எங்க போய் தேடுறது? ஏதோ எனக்கு வந்து அந்த 1998 கார்டு இருக்க போய் நான் தப்பிச்சேன். இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. எங்க வீட்டுல மொத்தம் 4 பேர், 4 ஓட்டு கிடையாது, 4 ஓட்டு கிடைக்காது, அவ்வளவுதான். சோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இதை யாரும் உடைச்சு சொல்லல. 2002ல நீங்க உங்களுடைய வாக்காளர் அட்டை இருந்தாலும் மட்டும்தான் நீங்க ஓட்டு போட முடியும். அப்ப இப்ப வச்சிருக்க வாக்காளர் அட்டையெல்லாம் நீங்க வச்சு ஓட்டு போட முடியாது. 2002ல வாக்காளர் அட்டை இருந்தா நீங்க அதை மென்ஷன் பண்ணி ஃபில்அப் பண்ணி கொடுத்துடலாம். அப்படி இல்லையா உங்க அப்பாவுடைய voter list, voter ID இது இருந்துச்சுன்னா நீங்க ஃபார்ம்ல உள்ள போயிடலாம். இது ரெண்டும் இல்லைன்னா நீங்க ஓட்டு போட முடியாது. அதாவது இந்த வருஷத்துக்கு ஓட்டு போட முடியாது, இந்த வர வருஷத்துல 2026ல. இதெல்லாம் இல்லாதவங்க பின்பக்கம் ஒரு அறிவிப்பு கொடுக்குறான், ஒரு 25 கொடுக்குறான். அதை எட்டுவாங்க, இதை எட்டுவாங்க, அவங்க வாயில ஏதாவது வந்துட போகுது எனக்கு. அதாவது நீங்க வந்து சொந்த வீட்டுக்காரா இருந்தா பட்டா இருக்குதா அந்த காப்பி வைங்க, பேங்க் அக்கௌண்ட் இருக்குதா அதை கொடுங்க, ஓய்வூதியம் பெற்றுக்கிறீங்க அதை கொடுங்க, பேங்க் பாஸ்புக் இருக்கா அதை கொடுங்க, லொட்டு லொசுக்கு கண்டதையும் கேட்டிருக்கான். அதெல்லாம் நீங்க ரெடி பண்ணி தேர்தல் அதிகாரிக்கு ஒரு மனு வச்சு இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி நீங்க கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா அது இப்ப வராது. ஏன்னா அடுத்த மாசம் 4ஆம் தேதியோட முடிஞ்சு போகுது. 2026 தேர்தலுக்கான வாக்காளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு விடுவார்கள். அதற்கு மேல போச்சுன்னா அதுல இருந்து 5 வருஷம் பொறுத்து அடுத்த எலெக்ஷன்ல நீங்க ஓட்டு போட முடியும். புரியுதுங்களா? தலையை பிச்சுக்கின்னு பைத்தியமா அலைகிறாங்க மக்கள். இதை வந்து உடைச்சு விளக்கமா யாருமே சொல்லல. சொன்னா ஓட்டு போயிடுவேன். திமுக காரங்க எப்படி விளக்கமா சொன்னாங்கன்னா திமுக ஓட்டு போட மாட்டோம். எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி விளக்கமா சொன்னாங்கன்னா அவருக்கு ஓட்டு போட மாட்டோம். சோ இவங்க எல்லாமே திருடனுங்க. நான் ஆரம்பத்துல சொல்ல, இந்த அரசியல்வாதிங்க ஒரே குட்டையில் ஓடின மட்டைங்க. இதை விளக்கமா சொல்லணுமா வேண்டாமா? இதை வந்து கோர்ட்ல கேஸ் போட நடந்துருமா? நடக்காது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி ஒரு சர்வாதிகாரி கிட்ட மாட்டிக்கிச்சு. அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இப்படி மக்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன பண்ணணும்? மக்கள் ஒன்று திரண்டு எழுச்சி மிகு மக்களா எழுந்து போராட்டத்தை குதிச்சாதான் இது போன்ற சட்டத்தை அவங்க திரும்ப பெறுவாங்க. நீங்க சட்ட ரீதியா போனீங்களா நடக்கவே நடக்காது. எங்க சட்ட ரீதியா போய் எதை நீங்க சாதிச்சிருக்கிறோம்? நம்ம சுதந்திரமே நம்ம அகிம்சா பண்ணி தான் சுதந்திரம் வாங்கணும், புரியுதுங்களா? மக்கள் ஒன்று கூடணும், மக்கள்கிட்ட ஒற்றுமை இருக்கணும். ஒற்றுமை இருந்து போராட்டத்தால் மட்டுமே இது போன்ற சட்டத்தை அரசாங்கம் திரும்ப பெறுமே தவிர நீங்க நீதிமன்றமோ எந்த மன்றமோ போனாலும் நடக்கவே நடக்காது. மக்கள் ஒற்றுமையா இருக்கணும். இனிமேலாவது நீங்களாவது விழிப்புடன் இருங்க, புரியுதுங்களா? ஆனா இன்னொன்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளுங்க, பிஜேபி என்கின்ற ஒரு நோய்க்கொல்லியை மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ள வர வச்சிடாதீங்க. நீங்க எல்லாம் அகதி ஆயிடுவோம். நீங்க இல்ல, நானும் தான், எல்லாருமே இந்த நாட்டுக்கு அகதி ஆயிடுவோம். கண்டிப்பா சொல்றேன். ஒவ்வொரு ஏரியாலையும் சுவரு கட்டி நம்மளை அதில் அடைச்சிருவான். அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை. சொல்றத சொல்லிட்டேன், என்னுடைய கடமை நான் சொல்ல வேண்டியது உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கடுத்து எடுக்கிறதுலாம் உங்க முடிவு. நன்றி, வணக்கம்.